Hi, welcome to Prabhas Topics. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம book review தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன book review அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள். குழந்தையை போல சிறந்த கவிதை எதுவும் இல்லை. எல்லா குழந்தைகளுமே அழகுதான். குழந்தைங்களை வாரிசாக நினைக்காம வரமாக நினைக்கிறவங்க தான் அவங்கள தரமாக வளர்க்கக்கூடிய உரமாக உயர முடியும். குழந்தைய தாங்கக்கூடிய அனுபவமே சிற்றின்பம் தரக்கூடிய பேரின்பம். நமக்கு இருக்கக்கூடிய சத்தான நம்பிக்கையே குழந்தைங்க தான். குழந்தைங்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அப்படிங்கிறது தீவிரமான பரிசோதனைக்குரியது. பெற்றோர் குழந்தைங்களை நேசிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய உரிமைகளை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. குழந்தை இல்லாதவங்களை இந்த சமூகம் பல நேரங்களில் அவமானப்படுத்தி அழகு பார்க்குது. அவங்க குழந்தை இல்லாதவங்கிற காரணத்தினால ராசி இல்லாதவங்க அப்படின்னு யோசிக்காமலே முத்திரை குத்தப்படுறது. அவங்க கிட்ட தன்னுடைய குழந்தைகளை கொஞ்சுறது கூட கொடுக்கறது இல்ல. குழந்தைங்களுக்கு எங்கேயாவது விழுந்து அடிபட்டா கூட இந்த குழந்தை இல்லாத தாயினுடைய கண்பட்டதுனாலதான் என் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றவங்க அதிகம். குழந்தைங்களை பெத்துக்கிறது அப்படிங்கிறது சாதனை கிடையாது, அது ஒரு சாதாரணமான நிகழ்வு. உலகத்திலேயே பெரிய பாவம் பெத்த குழந்தைங்களை அனாதையாக்குறது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. குழந்தைங்களை வளர்க்கறது பத்தின தெளிவான புரிதல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குழந்தைகளுக்கு முதல் 5 வருஷம் ரொம்ப கவனம் தேவைப்படுது. அவங்க மீது முழு அக்கறையும் செலுத்தணும். முதல் 2 வருஷம் ஏதேதோ சொல்லி கொடுக்கறத விட உடம்பை பத்தி, உணவு பத்தி, நல்ல பழக்க வழக்கங்கள், மரங்கள், சுத்தி இருக்கக்கூடிய செடி கொடிகள், கடல், மலர்கள், பல் துலக்கிறது பத்தி, நடக்கிறதையே தியானமாக்குறது பத்தி இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது ரொம்ப அவசியம். குழந்தைங்களை சில பள்ளிச்சாலைகள் மூளைச்சலவை செய்யறதுலயே ரொம்ப மும்முரம் காட்டுறாங்க. இயற்கை ஒன்றை நிராகரிச்சா மனிதன் அதை வேணும்னு அடம்பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு பெண்ணுக்கு 5 வருஷமா குழந்தை இல்லை. போறவங்க, உற்ற உறவினர், இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதையே பற்றி கேட்கவும் கண்டிப்பாக நான் குழந்தை பற்றியே தீருவேன் அப்படின்ற ஒரு உறுதியோடு அந்த பொண்ணு இருந்தது. இதனால் என்ன ஆச்சுன்னா, மருத்துவ பரிசோதனை பண்ணும் பொழுது அவங்களுக்கு கர்ப்பப்பை ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வலிமை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப பிடிவாதம் பண்ணி அவங்க வாடகை தாய் மூலியமாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த வாடகை தாயை பராமரித்து அதன் மூலியமாக குழந்தை பெற்றதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தைய வளர்க்கறதுக்காக தன்னையே கரைச்சிக்கிட்டு தேஞ்சாங்க அந்த பெண்ணு. அது ஒரு பெண் குழந்தை. வருஷத்திலேயே அந்த தாய்க்கு மஞ்சக்காமால, வயிற்று வலி அப்படின்னு மருத்துவம் தொடங்கிருச்சு. கல்லீரல்ல புற்றுநோயும் வந்துருச்சு. நோயின் காரணமா அந்த தாய் ஒரு சில மாதங்கள்லேயே இறக்க நேரிட்டது. இப்போ வேறொரு பொண்ணை திருமணம் செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயமான சூழல்ல அந்த கணவன் இருக்காரு. கருவுற்றவள் ஒருத்தி, உருத்தந்தவள் ஒருத்தி, இனி வளர்க்க போறவள் ஒருத்தி. எவ்வளோ பெரிய சோகம் அந்த பெண் குழந்தைக்கு. இயற்கை வேண்டான்னு சொல்லி மறுதளிக்கிறத மனுஷன் அடம்பிடிச்சு செய்யறதுனால ஏற்படக்கூடிய சோகம்தான் இது. குழந்தை பருவம் அப்படிங்கிறது பள்ளி பருவம் அப்படிங்கிறத தாண்டிய ஒரு வசதியான அனுபவம். அதை முழுமையாக தரக்கூடிய பெற்றோர்கள் வாய்ச்சா முதியோர் இல்லங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகே, பாய்.